நாற்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதியில் அதிகமாக இருப்பது பட்டியல் சமுதாயம் இரண்டாவது மூன்றாவது நான்காவது எல்லாம் இதெல்லாம் இந்த தகவல் எடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டிலே நூத்தி முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் இந்த இரு சமுதாயம் சேர்ந்தாலே நாம் ஆட்சிக்கு வரலாம் நாம் ஆடலாம் ஆனால் நம்மை போய்ட் தாண்டு சூழ்ச்சி செய்து நமக்குள்ளே மோதல்கள் முதலுக்கு தேடி விட்டு மாற மானமாக எல்லோ ஏதோ எரி போன்ற ஒரு தோட்டத்தை உள்ளாக்கி இந்த சமுதாயங்கள் முன்னேறாமல் கூணியாக வேற இல்லாத மனவுல அழிமையாக்கி அப்படியே வாக்கு வங்கி தேர்தல் நேரம் வந்தால் வாக்கு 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 அவ்வளவுதான் தற்கால்தான் எங்களுடைய ஐயா சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளிம கட்சியை தொடங்கி அதற்கு முன்னோடிகள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தந்தை ஹரியார் அவர்களும் புரட்சியாளர் தான் அவர்களை எங்களுடைய வழிகாட்டிகள் அவர்களுடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் நோக்கத்திலே எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அதில் எந்த கருத்து வேறுபாடும் நிச்சயமாக கிடையாது சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்ற இதை கொண்டிருக்கின்றைய தலைமுறை புரிந்து கொள்ள குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் எதிர்த்து ஆட்சி அதிகாரம் வேண்டும் இதுதான் தொடர்ந்து நங்கள் ஆம்ஸ்டாடைய மைய கருத்து ஆழமான கருத்தது

சூழ்ச்சிகள் உடை தெரிய வேண்டும் என்று நண்பர் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி அந்த கருத்து எனக்கு மிகவும் பிடித்த கருத்து அந்த கருத்தை தான் நங்கள் ராம்சான் அவர்கள் நானும் இணைந்தோம் ஆனால் அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டு அதாவது அவர்கள் விரும்பவில்லை ஆனால் அவருடைய எண்ணங்கள் அவருடைய நோக்கங்கள் அவருடைய கொள்கைகள் நிச்சயமாக அந்த தான் இன்று இங்கே நான் வலி வந்திருக்கின்றேன் அவருடைய மனைவி அவர்கள் திருமதி ராம்ஸ்டான் அவர்கள் அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் முழு ஆதரவை நாங்கள் தருகின்றோம் ஒரு இயக்கத்தை தொடங்கிக்கின்றார்கள் இந்த இயக்கத்திற்கு என்னுடைய வாழ்க்கை பாராட்டுக்களை நான் தெரிவிக்கின்றேன் இந்த இயக்கம் நம் ஆசா அவருடைய அடிமட்ட கொள்கை சமூக நீதி என்ற அடிமட்ட கொள்கை நிச்சயமாக இயங்கும் முன்னேற முன்னேற வேண்டும் வேண்டும் நாம் என்றால் நாம் ஆள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள வர வேண்டும் இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும் இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வேண்டாம் சர்ச்சையும் வேண்டாம் அதில் நான் மிக கவனமாக நான் இருக்கின்றேன் மிக கவனமாக நான் இருக்கிறேன் அதை மீறி அங்கு ஒன்று ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் முதல் அங்கே சென்று அதில் நான் அந்த பிரச்சனைக்கு நான் தண்ணியே ஊக்குகின்றேன் ஒரு நாள் ஒரு சிலர் அதை எண்ணையே ஊக்குகிறார்கள் என்னுடைய எண்ணம் இருக்கக்கூடாது நாம் எல்லோரும் மலர வேண்டும் பார்க்க வேண்டும் கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன அதே குடிசல் தான் ரெண்டு பேரும் அதே குடிசல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறா அதே கோமலம் தான் கட்டிட்டு இருக்கிறா அதே ஆடு மட்டும் தான் விளைச்சிட்டு இருக்கிறா அதே கஞ்சியோட தான் குடிச்சிட்டு இருக்கிறா படிப்பறிவு இல்ல நேரம் போல குடிச்சு நாசமா போயிட்டு தேர்தல் வந்ததுன்னா உடனே வருவாங்க பிபி எடுத்துன்னு வருவாங்க தேர்தல் முடிச்சு

பாட்டாளி கட்சி முதன் முதலாக எங்களுக்கு கிடைச்ச அமைச்சர் பதவி வண்டியை கொடுக்கல தலித் என்ற ஒரு திமுக எப்ப தெரியுமா மத்தியில முதல் அமைச்சர் பதவி கொடுத்தாங்க கொடுத்தது ஆயிரத்தி கொடுத்தோம் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாங்கள் கொடுத்த ஒவ்வொரு ஆண்டுக்கு பிறகுதான் திமுக முதல் முதலாக மத்தியில் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அமைதல் கொடுக்கிறாங்க இதெல்லாம் இன்னும் எவ்வளவு பேசிட்டு போலாம் கட்சியிலே பாட்டாளி மிஷின் பொதுச் செயலாளர் என்று பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வேற எந்த கட்சியும் மற்ற கட்சியில எதுவும் கிடையாது யாரும் இல்லை நான் அமைச்சராக நேரத்தில் எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி ஆல் இந்தியா மெடிக்கல்

அவர்கள் அரசியல் ஆதாயம் கொண்டு பதவிகளும் பொறுப்புகளுக்கு வந்து நமக்கு இந்த மக்களுக்கு ஒன்றுமே இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இதை நிச்சயமா இந்த நேரத்தில் நான் சொல்லி கடமை என்னுடைய கடமையாக இல்லை என்னுடைய நண்பர் ராம்சா இந்த மேடையில் இருந்தாருன்னா இன்னும் அதிகமாக நான் பேசியிருப்பேன் அவர் எனக்கு இன்னும் அதிகமா பேசுறிகளை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறீங்க

நாம் செல்வோம் ஒற்றுமையாக நாம் செல்வோம் என்று இந்த நேரத்தில் அந்த ஆம்சாங் அவரை நம்மிடம் இல்லாவிட்டாலும் அவருடைய கொள்கைகள் அவருடைய நோக்கங்கள் அதையெல்லாம் நாம் அதை நெஞ்சிலை நிறுத்தி நாம் முன்னேறுவோம் சமூக நீதி நாம் பெறுவோம் சமூக நீதி நாம் பெறுவோம் சமூக நீதிக்காகத்தான் அவருடைய அவருடைய பயணம் ஆம்சாங்குடைய பயணம் இருந்தது என்னுடன் இங்கே வரையில் வந்திருக்கின்ற நம்முடைய வழக்கறிஞர் சமூக நீதித்தரவை தலைவர் வழக்கை பாலு அவர்கள் அம்பத்தூர் முன்னாள் சேர்மன் கே என் சேகர் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் பி என் பிரகாஷ் அவர்கள் தினேஷ் அவர்கள் சிவபிரகாசன் அவர்கள் நம்முடைய அப்சல் வகாரின் கட்சியின் மாநில துணைத் தலைவர் நண்பர் அப்சல் அஃசல் அவர்கள் பாலயோகி அவர்கள் தினேஷ் உள்ளிட்ட அத்துறை எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் இங்கே எல்லாம் வரையில் இருக்கின்றோம் நண்பர் ராம்சாங் அவர்களுக்கு மரியாதை செலுத்த நாங்கள் நீங்கள் எல்லாரும் தைரியமாக இருங்கள் திருமதி ராம்சாங் அவர்களும் நீங்கள் தைரியமாக இருங்கள் நாங்கள் இருக்கின்றோம் நான் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நாம் முன்னேறுவோம்